ஆக கல்யாணம் அப்கமிங் எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன ப்ரொமோவை இங்கே பார்க்கலாம் வாங்க. சுதாகரை வந்து கட்டி வச்சுருக்காங்க. அப்போ வந்து விஜய் வந்து மயங்கி விழுற மாதிரி நடிக்கிறாங்க. ஸோ இதை வந்து வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு சுதாகர் வந்து கத்தி எடுத்து தன்னோட கட்டை அவுத்துட்டு வெளியே ஓடுறாரு. இதை வந்துட்டு சூர்யாவும் கோடீஸ்வரியும் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. சுதாகர் நினைக்கிறார் யாரும் நம்மளை கவனிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காரு. சுதாகர் வந்து ஓடி போயிட்டு இருக்காரு. ஸோ சுதாகரை வந்து கோடீஸ்வரி சூர்யா ரெண்டு பேரும் வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்து சங்கீதா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்படி என்னை வந்து கட்டி போட்டு வச்சுருந்தாங்க, இப்படி பண்ணுறதுக்கு யார் சொன்னது, யார் காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கே கேட்டாங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சங்கீதா சொல்கிறாங்க, இப்போ நீ எதுக்கு என்ன பார்த்துங்க வந்த? ஸோ வந்து நம்மளை யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கூட அவங்க இப்படி ஒன்றை வந்து விடுவிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கலாம், பிளான் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சங்கீதா சொல்கிறாங்க. சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து சீக்கிரம் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரும் சங்கீதா வந்து வீட்டை விட்டு வெளியே வராங்க. வீட்டை விட்டு வெளியே வரும்போது அங்கே வந்து சூர்யாவும் கோடீஸ்வரரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னோட சேனல் முதல் தடவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.